ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு காலையில் நீங்கள் கண் விழிச்சதும் இதை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்கும். இந்த வருஷம் முழுக்கவே பணவரவு அதிகரிக்கும். கடன் விரைவில் அடையும். அதேமாதிரி பணம் கோடி கோடியாக குவியும், பணம் சேரும், பணம் பெருகும், பணம் பல வழியில் வரும், பணம் கோடி கோடியாக குவியும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? எல்லாமே நேர்மறையாகவே நடக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரித்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சூப்பராக நடக்கும். அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? கனி காணுதல்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று வைப்பாங்க. அதாவது காலையில் கண்ணு முழிச்சதுமே அது முதல் நாள் நைட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தட்டில் வந்து பழங்கள் என்னென்ன பழங்கள்லாம் இருக்கோ அந்த பழத்தை வந்து அந்த தட்டில் வச்சு அதில் வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள், பூவு, அதுக்கடுத்து வந்து வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் எல்லாத்தையும் அதில் வச்சு குல தெய்வ ஃபோட்டோ இல்லை அவங்களுடைய இஷ்ட தெய்வ ஃபோட்டோவை அதில் வச்சு அதில் தான் கண் விழிப்பாங்க. கனி காணுதல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதாவது பழத்தெல்லாம் வச்சு என்னென்னலாம் வந்து இந்த மங்கள பொருட்கள்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் வச்சு ஃபோட்டோ, இறைவனோட ஃபோட்டோ வச்சு அதில் தான் கண் விழிப்பாங்க. அதுக்கு பேர் கனி காணுதல்னு சொல்லுவாங்க. அப்படி வருஷத்தோட மொதல் நாள் வந்து அதை பண்ணோம்னா அந்த வருஷம் முழுக்கவே நமக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாமே மங்களகாரியமாகவே நடக்கும். எல்லாமே பண வரவு அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு நம்பிக்கை. அதே மாதிரியே அவங்க வந்து வாழ்க்கையில் இதெல்லாம் யார் யார் தெரியுமா செய்வாங்க? பெரிய பெரிய பணக்காரங்க தான் செய்வாங்க. அதனால தான் அவங்க பணக்காரங்களாக இருந்தாங்க. அன்றாட கூலி வேலைக்கெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது தெரியாது, இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களால பழமே வாங்க முடியாது, அந்த அளவுக்கு அவங்ககிட்ட பணம் இருக்காது. ஆனால் பெரிய பெரிய பணக்காரங்க இதை எல்லாமே பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வந்து பணக்காரங்களாகவே என்றைக்குமே இருந்தாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த கனி காணுதல் நிகழ்ச்சி வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் கண் விழிச்சதோ அவங்க வந்து அந்த மாதிரி செய்வாங்க. உங்களால் முடிஞ்சால் அப்படி பண்ணுங்க. அப்படி இல்லையா, என்னால் முடியாதுப்பா, எனக்கு அந்த அளவுக்கு வந்து பழம்லாம் வாங்கி வந்து அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா, வெள்ளி காயின் ஒன்று வாங்கிட்டு வந்து அந்த வெள்ளி காயினை உங்கள் நீங்கள் தூங்குற பெட்டுக்கு கீழே வச்சு காலையில் கண் விழிச்சதும், அதாவது காலையில் எழுந்ததும் கண் விழிக்காமல் அப்படியே கண்ணை மூடிக்கினா அந்த வெள்ளி காயினில் வந்து கண்ணை திறந்து பார்க்கணும். சரியா? திறந்து பார்க்கணும். அதாவது பார்த்ததும் உடனே பார்த்துடக்கூடாது, உடனே பார்த்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது. ஒரு 3 நிமிஷம் அதை உன்னிப்பாக பார்க்கணும். நல்லா நல்லா வந்து அதை உள்வாங்கி பார்க்கணும். சரிங்களா? உன்னிப்பாக பார்க்கணும். நல்லா வந்து அதை கூர்ந்து பார்க்கணும். ஒரு 3 நிமிஷம் கூர்ந்து பார்க்கணும். சரிங்களா? அது வந்து வெள்ளி வந்து பணத்தை வந்து தங்கத்தை விட அதிகமாக ஈர்க்கிற ஒரு பொருள் வெள்ளி தான். சரிங்களா? வெள்ளி மகாலட்சுமியை வந்து அந்த அளவுக்கு அசுரத்தனமாக ஈர்க்கக்கூடிய பொருள் வெள்ளி. அதை பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அதை வந்து டெய்லி வேணாலும் பாருங்கள். அதாவது வருஷத்தோட முதல் நாள் பார்த்தாவே அந்த வருஷம் முழுக்க அது பிரதிபலிக்கும். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் எப்பயாவது காலையில் எழுந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு ஒன்று கேட்குறீங்கன்னு வச்சுக்கலாம், சினிமா பாட்டு ஒன்று. அந்த பாட்டு வந்து அந்த நாள் முழுக்க நீங்கள் மட்டும் பாடிக்கினே இருப்பீங்க, உங்களை அறியாமலே பாடுவீங்க. அந்த பாட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் காலையில் எழுந்து கேட்குற ஃபஸ்ட்டு பாட்டு நீங்கள் வந்து அந்த நாள் முழுக்க பாடிக்கினே இருப்பீங்க, சரிங்களா? அந்த மாதிரி தான் அந்த வருஷத்துடைய முதல் நாளில் நம்ம செய்கிற, நம்ம எதில் கண் விழிக்கிறோமோ, நல்லா அதை உன்னிப்பாக பார்க்குறோமோ, அதனுடைய தாக்கம் அந்த வருஷம் முழுக்க இருக்கும். நல்ல விஷயத்தில் நம்மளுடைய தாக்கத்தை, நம்மளுடைய பார்வையை வந்து நம்ம செலுத்தினோம்னா அது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும், எல்லாமே மங்களகர விஷயமா நம்ம வீட்டில் நடக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து தங்க காயின், வெள்ளி காயின் இருந்ததுன்னா வெள்ளி காயின் இது பண்ணுங்க. உங்ககிட்ட தங்க காயின் இருந்ததுன்னா அதில் கூட கண் விழிங்க, சரிங்களா? தங்க காயின் வந்து மஸ்ட்டுலாம் கிடையாது, இருந்தால் அதில் கண் விழிங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் தங்கத்தோட வெள்ளி காயினுக்கு தான் பணத்தை ஈர்க்கிற சக்தி அதிகம். அதுக்கடுத்து 5 ரூபா நாணயம். 5 ரூபா நாணயம் வந்து அதில் வந்து கண் விழிங்க. 5 ரூபான்றது வந்து குபேரனுடைய எண் வந்து 5, சரிங்களா? குபேரனுடைய நாணயம் தான் 5 ரூபா நாணயம். அதாவது குபேரனுக்கான நம்பர் தான் 5. 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னுவாங்க. இந்த 5ல் தான் வந்து நீங்கள் வந்து கண் முழிக்கணும். வேறு எந்த நாணயத்துலேயும் வந்து இது பண்ணக்கூடாது. 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரிலாம் முழிக்கக்கூடாது. 5 ரூபா நாணயத்தில் தான் கண் விழிக்கணும். அதை வந்து டெய்லியும் கூட வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான் முழிக்கணும்னு சொல்ல, உங்களால் முடிஞ்சால் டெய்லியும் ஒரு 5 ரூபா காயினையோ இல்லை ஒரு வெள்ளி காயினையோ நீங்கள் வந்து டெய்லியும் வந்து படுக்க போகும்போது ஒரு இடத்துல வச்சுருங்க. அதை காலையில் எடுத்து நீங்கள் வந்து அதுலேருந்து ஒரு 3 நிமிஷம் அதை உன்னிப்பாக பார்க்கணும். பார்த்தாலே போதும், அன்னைய நாள் முழுக்க உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுக்கடுத்து தாமரைப்பூ. தாமரைப்பூ வந்து மகாலட்சுமி வந்து இருக்கிற ஒரு பூ தான் தாமரைப்பூ. அந்த தாமரைப்பூ வந்து தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு கப்பில் மூடி வச்சுட்டு காலையில் இல்லை அது கொஞ்சம் காத்தோட்டமாக வைக்கணும், சரிங்களா? ஒரு தண்ணியில் வந்து அந்த தாமரைப்பூ நல்லா மலர்ந்த தாமரைப்பூ போட்டு வச்சு அதை காலையில் அதை அப்படியே பக்கத்தில் படுக்கிறதுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. காலையில் கண் விழிச்சு அதை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை பார்க்குற மாதிரி பார்க்கணும் அதை, சரிங்களா? தாமரையை வந்து மகாலட்சுமியை பார்க்குற மாதிரி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இப்போ மகாலட்சுமி வந்து நீங்கள் நேராகவே பார்க்குறீங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி அந்த எஃபெக்டோட பார்க்கணும். 3 நிமிஷம் பார்க்கணும். எதை நீங்கள் பார்த்தாலும் சரிதான், குறைஞ்சது 3 நிமிஷம் வரைக்கும் அதை நல்லா உன்னிப்பாக பார்க்கணும், நம்பிக்கையோடு பார்க்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக பண்ணுறீங்களா, அப்போ உங்களுக்கான மாற்றம் நடக்கும்ல கண்டிப்பாக. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்கான மாற்றம் நடக்கும். நீங்கள் அதை பாருங்கள், உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும், சரிங்களா? தாமரைப்பூவை பார்க்குறது ரொம்ப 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 நல்லது. தாமரைப்பூவை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த பூவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும், சரிங்களா? அதோட அழகும் சரி, அதோட நிறமும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மகாலட்சுமியோடைய உருவம் தான் தாமரைப்பூ. அதுக்கடுத்து வந்து பசுமாடு. பசுமாடு வந்து வீட்டில் இருந்தால் கூட சில பேர் வந்து அப்படியே கண்ண முடின்னு வந்து பசுமாட்டிலலாம் முழிப்பாங்க, நான் பார்த்துருக்குறேன். இப்போ வந்து அந்த மாதிரி காலகட்டம் கிடையாது, பசுமாடு வந்து யார் வீட்லையும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் பசுமாட்டோட ஃபோட்டோ இருந்துன்னு வச்சிங்களா, நீங்கள் வந்து அதை வாங்கி வந்து வச்சிங்கன்னா அந்த அப்படியே செவுத்துல மாட்டிட்டு நீங்கள் காலையில் எழுந்து போய் அந்த பசுமாட்டோட முகத்தில் முழிக்கலாம். ஃபோட்டோவில் இருந்தால் கூட போதும், சரிங்களா? பசுமாட்டோட முகத்தில் முழிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை ரூமில் வந்து காமதேனு பசுமாடுலாம் வச்சுருப்பாங்க எத்தனையோ பேர். காமதேனு அதே மாதிரி ஒரு சிலை, பசுமாட்டு சிலை, அது முகத்தில் கூட போய் முழிக்கலாம், சரிங்களா? இதில் எது வேணாலும் செய்யலாம். அதுக்கடுத்து வந்து குதிரை.
வெள்ளை குதிரை, அதாவது ஒரு குதிரை அப்படி இல்லைன்னா 7 குதிரை, இந்த ஃபோட்டோ முகத்தில் முழிக்கலாம். இந்த ஃபோட்டோ முகத்தில் முழிச்சிங்கன்னு வச்சுக்கலாம், உங்களோட எனர்ஜி பல மடங்கு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அதிகரிக்கும். எனர்ஜி வந்து அந்த குதிரை எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக ஓடுதோ, சரிங்களா, அதே மாதிரி அந்த எனர்ஜி உங்கள் உடம்புல வரும். அப்பா நம்மளும் இந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில், நிற்கவே கூடாது. நம்ம யார், நம்மளாம் குதிரை மாதிரி அப்படின்ற மாதிரி அந்த உற்சாகம், உத்வேகம், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் உங்களுக்கு வரும், சரிங்களா. குதிரை வந்து 7 குதிரை அப்படி இல்லைன்னா ஒரு குதிரை, இந்த மாதிரி படத்தை தான் வைக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு 2 குதிரை 3 குதிரை அந்த மாதிரி படம்லாம் வைக்கக்கூடாது. 7 குதிரை படம் நீங்கள் வந்து அந்த குதிரையில் வந்து ஹாலில் வேணாலும் மாட்டி வச்சுக்கோங்க. காலையில் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு போய் அந்த குதிரை முகத்தில் முழிச்சிருங்க. ஒரு 3 நிமிஷமாக எல்லாத்தையுமே ஒரு 3 நிமிஷம் பார்க்கணும். இதை டெய்லியும் செய்யறது இன்னும் ரொம்ப நல்லது. டெய்லியும் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வேறு லெவலுக்கு நீங்கள் முன்னேறிக்கிட்டே போவீங்க, சரிங்களா. அப்படிப்பட்டது தான் இந்த குதிரை. அதே மாதிரி அதுக்கடுத்து வந்து கோபுரம், சாமி கோயிலில் இருக்குது பார்த்தீங்களா கோபுரம், அந்த கோபுரம் உங்கள் ஊர் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு போய் அந்த கோபுரத்தை கூட பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கோபுரம் ஃபோட்டோ கூட எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டிட்டு அதில் கூட நீங்கள் முழிக்கலாம், சரிங்களா. இந்த திருப்பதி கோபுரம், ஏகப்பட்ட கோபுர ஃபோட்டோலாம் விற்கிது, அதில் கூட நீங்கள் வந்து முழிக்கலாம். ரொம்ப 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 நல்லது. அதுக்கடுத்து வந்து தேன், தேன் முகத்துலேயும் முழிக்கலாம். இந்த கனி காணுதல்ன்ற நிகழ்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் தேனும் வைப்பாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கை தேன் மாதிரி தித்திக்கும். தேனை கூட பார்க்கலாங்க. நீங்கள் தேன் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தான் தேன். தேன் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். தேனையும் மகாலட்சுமியும் அப்படியே ஒன்றா பார்க்குற மாதிரியே பாருங்கள், சரிங்களா. அதாவது 3 நிமிஷம் நல்லா உன்னிப்பாக பார்க்கணும். அப்படியே தேன் முடிஞ்சால் ஒரு டீஸ்பூன் தேனை வந்து டெய்லியும் காலையில் குடிச்சிருங்க எழுந்ததும். அந்த நாள் முழுக்க நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, கோவப்பட மாட்டீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட பணத்தை வசியம் பண்ணக்கூடியது வந்து தேன், சரிங்களா. தேன் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து தேன். இந்த தேனை வந்து நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷம் பாருங்கள், ரொம்ப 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 சிறப்பு. தேன் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் டெய்லியும் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கலாம், நம்மளுடைய ஆயிலெலாம் பல வருஷம் அதிகரிக்கும். அதாவது 100 வருஷம் தாண்டி நம்ம வாழலாம். அதாவது அந்த காலத்துலலாம் இப்போ பல 100 வருஷம் வாழ்ந்தாங்கன்னா அது இல்லைன்னா அந்த தேனை குடிச்சு குடிச்சு தான் அவங்க வந்து நம்மளுடைய உடம்புல வந்து அவங்களுடைய ஆயிலை வந்து அவங்க வந்து அதிகரிச்சுக்கிட்டாங்க. பல ஆயிரம் வருஷம்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுடைய முக்கிய உணவு என்னென்னா தேன் தான், சரிங்களா. தேன் நம்ம குடித்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து எத்தனை வருஷம் வேணாலும் நம்ம வாழலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு முக்கிய உணவு தான் வந்து தேன். தேனில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து தேன். அதுக்கடுத்து வந்து காலையில் எழுந்ததும் அன்னைக்கு சித்திரை மாதம் சூரிய தரிசனம் பண்ணணும். சூரியன் அப்படியே தோன்றுது பார்த்தீங்களா? சூரியனை நம்ம அப்படியே காலையில் வந்து சூரியன் வந்து அப்படியே வருது பார்த்தீங்களா? ஒரு 6, 6:30 வரும். அப்போ வந்து சூரியனை வந்து நம்ம பார்த்து வணங்கணும். ஓம் சூரிய தேவாய நமக அப்படின்ட்டு. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சூரியனுடைய மந்திரம் தெரிஞ்சால் கூட அதை சொல்லுங்கள். காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அன்னைக்கு சித்திரை மாதம் காலையில். முடிஞ்சால் நீங்கள் டெய்லியும் கூட பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நம்ம உடம்புல நோய் வராத ஆரோக்கியம் வரும். அதே மாதிரியே வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும், சரிங்களா? அந்த நம்ம இருக்கிற அந்த இந்த பிரபஞ்சமே சூரியனுடைய அனுமதியால் தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. நம்ம சூரியனை காலையில் நம்ம பார்த்து வணங்கி என்ன வேணுமோ அதை கேட்டால் உடனே கொடுப்பாரு. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக மாறும். அப்படிப்பட்ட இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த எல்லா இதையும் வந்து நீங்கள் எல்லா பொருட்களையும் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. எதையோ ஒன்றை பாருங்கள், உங்களுக்கு எது பார்க்க முடியும். 5 ரூபா காயின்னா ரொம்ப பெஸ்ட்டு, வெள்ளி காயின் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம ஒன்றும் ரிஸ்க் இல்லை, டெய்லியும் அதை பார்த்தாலே போதும், சரிங்களா? தாமரை பூ கூட நம்ம வந்து டெய்லியும் பூ வாங்குற மாதிரிலாம் வரும். அது கூட நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டம் நமக்கு, சரிங்களா? பூ கடையில் போய் பூ வாங்கணும். நம்ம வெள்ளி காயின் ஒன்று வாங்கி வந்து வைங்க, அப்படின்னா 5 ரூபா காயின். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு. கண் மூடி அந்த நாணயத்தில் வந்து கண் விழிச்சு ஒரு 3 நிமிஷம் பாருங்கள். நம்பிக்கையோடு எழுந்து உங்கள் வேலையை ஆரம்பிங்க. பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.